நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். ஒரு சிலருக்கெல்லாம் குரு தசை வருஷத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். ஒரு சிலருக்கு குரு தசை வந்ததுன்னா மிகப்பெரிய பணத்தை அள்ளி கொடுத்து மிகப்பெரிய புகழ் உச்சாணியில் உட்கார வச்சு கௌரவிக்கப்படும் சார். இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர தசை வரும். சுக்கிர தசை இருபது வருஷம் சார். அவனுக்கு என்னடா சுக்கிர தசை அடிக்குதுறான்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சுக்கிர தசை மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து ஆடம்பரமான வண்டி, வாகனம், வீடு இவற்றையெல்லாம் கொடுத்து மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனா மாற்றிடும் சார். அதே சுக்கிர தசை ஒரு சிலருக்கு பாருங்க மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி கொடுத்துருக்கு சார். இருபது வருஷம் சொல்லணும்னா துயரம், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை கொடுத்து சொல்லணும்னா துயரத்தை கொடுத்து வாழ்க்கையை சின்னாபின்னமாக்குறதும் இருக்கு சார் இந்த சுக்கிர தசை. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் யாருக்கெல்லாம் குரு தசை வந்தால் யோகத்தை கொடுக்கும், யாருக்கெல்லாம் சுக்கிர தசை வந்தால் யோகத்தை கொடுக்கும்ட்டு ஒரு விதி இருக்கு இல்லையா? அந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது தெரியுங்களா சார்? குரு அணியை சேர்ந்த லக்னம், சுக்கிரன் அணியை சேர்ந்த லக்னம் தனியாக பிரிச்சிருக்காங்க சார். குரு அணியை சேர்ந்த ஆறு லக்னம், சுக்கிரன் அணியை சேர்ந்தது ஆறு லக்னம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல குரு அணியை சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக குரு தசை வந்தால் மிகப்பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி கொடுத்தே ஆக வேண்டும் சார். அப்போ குரு அணியை சேர்ந்த லக்னம் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் தனுசு, மீனம். இந்த லக்னக்காரர்களுக்கு குரு தசை வந்துன்னு வைங்களேன், மிகப்பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி கொடுத்தே ஆக வேண்டும் சார். இவர்களுக்கெல்லாம் சுக்கிர தசை வந்துன்னா யோகத்தை கொடுக்காது சார். இவங்கெல்லாம் சுக்கிர தசை சில நிலைப்பாடுகள் இருக்கணும். சுக்கிரன் வந்து சில நிலைப்பாடுல கெட்டு போயிருந்தா தான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் இவர்களுக்கு. அதே இப்போ சுக்கிர தசை வருது சார் ஒருத்தருக்கு, அப்போ யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்குன்னாக்கா சுக்கிரன் அணியை சேர்ந்த லக்னம்னு ஒன்று இருக்குது சார். அவர்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ரிஷப லக்னமா, மிதுன லக்னமா, கன்னி லக்னமா, துலாம் லக்னமா, மகர லக்னம் மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு மட்டுமே சுக்கிரதசையை மிகப்பெரிய அளவில் யோகத்தை கொடுக்கும் சார். இவர்களுக்கெல்லாம் ஆடம்பரமான வீடு, வண்டி, வாகனம் இவைகளை வாங்கி குவிச்சிடுவாங்க சார் அந்த சமயத்தில்.
அது மட்டுமல்ல, மனைவி மூலமாக மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும் சார், பொருளாதார வளர்ச்சியை. அதனால்தான் யாருக்கு சுக்கிர தசை அள்ளி கொடுக்கும், யாருக்கு சுக்கிர தசை கெடுத்து குட்டிச்சவராக்குன்றது ரூல் இருக்கு சார். எல்லாருக்குமே எல்லா தசையும் யோகத்தை கொடுத்துருன்னு சொல்லவே முடியாது சார். குரு தசை இந்த ரிஷப லக்கணத்துக்கெல்லாம் வந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். சொல்லொண்டா துயரத்தை கொடுக்கும். மிதுன லக்கணத்துக்கெல்லாம் குரு தசை வந்ததுன்னு வைங்க, மிதுன லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே குரு ஆட்சி பெற்றிருக்கார் சார். மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார் சார். குரு வந்து ஆட்சி பெற்றிருக்கார் இல்லையா, அப்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும் இல்லையா? மிதுன லக்னத்திற்கும் கன்னி லக்னத்திற்கும் கொடுக்கவே மாட்டார் சார். மிகப்பெரிய பாதகத்தை செய்து சொல்லொன்னா துயரத்தை கொடுத்து பொருளாதார வளர்ச்சி மட்டுமில்ல, இவர்களுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கிடுவார் சார் குரு தசை வந்த இவர்களுக்கெல்லாம். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல நீங்க எந்த லக்னத்தை சேர்ந்தவர் என்பதை நிர்ணயிக்கப்பட வேண்டும். அதை வைத்துத்தான் உங்களுக்கு குரு தசை யோகத்தை கொடுக்குமா சுக்கிரதசை யோகத்தை கொடுக்குமா என்பதை நிர்ணயிக்கப்பட வேண்டும் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்து விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.